அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைஞ்ச அமாவாசை. அமாவாசை நாள் அப்படின்னாவே அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் குலதெய்வம் வழிபாடு செய்கிறது, பித்ருக்கடன் செய்வது இதெல்லாம் வந்து சிறந்த பலன்களை தரும். மேலும் நம்முடைய கர்ம வினைகளை நீக்கி நமக்கான நல்ல பலன்களை தேடி தருவதில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி ரெண்டுமே பார்த்திங்கன்னா சிறப்பு வாய்ந்த திதியாகவே கருதப்படுது. இந்த அமாவாசை நாளன்று என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்பது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் 4 5 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அது எல்லாத்தையுமே பாருங்கள். அதில் உங்களுக்கு எது செய்வதற்கு வசதிப்படுதோ வாய்ப்பு கிடைக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பரிகாரங்கள் செய்யும்போது நமக்கு நல்ல பலன்கள் வந்து சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசை அன்று கல்லுப்பை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லிடுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பொருள்னு பார்க்கும்போது இந்த கல்லுப்பு வந்து சொல்லலாம். அதுவும் சாதாரண நாட்களில் இதை பயன்படுத்துவதை காட்டிலும் இது போல் அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் கல்லுப்பை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அதனுடைய பலன் அப்படிங்கிறது அபரிவிதமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நமக்கு சரியாக இந்த தடவை செவ்வாய்க்கிழமை மற்றும் அமாவாசை ரெண்டுமே சேர்ந்தே இருக்குது. அதனால இந்த நாளில் கல்லுப்பு வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த பரிகாரத்தை எதுக்காகலாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், இல்லை சொந்தமாக தொழில் செய்கிறோம் அப்படிங்கும்போது அந்த பிஸ்னஸ்லேயே ஆகட்டும், ஏதாவது கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் வந்து இருப்பாங்க. நம்மக்கிட்ட நல்ல முகம் கொடுத்து சிரிச்சு தான் பேசுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய வந்து வஞ்சம் வச்சுருப்பாங்க. அதனால் அவங்கக்கிட்ட இருந்தெல்லாம் நம்மளையும் நம்மளுடைய தொழிலையும் காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் நிறைய கஷ்டப்பட்டு தான் நம்முடைய வாழ்க்கையை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றி இருப்போம். அதாவது கஷ்டப்பட்டு தான் வீடு கட்டியிருப்போம், கஷ்டப்பட்டு தான் வாகனம் வாங்கியிருப்போம். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குற சில சொந்தக்காரங்க, சில பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அது ஒரு பொறாமை கண்களோடும் ஏக்க பார்வையோடும் வந்து பார்ப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன குறைச்சல் பாரு, எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காங்க, அடேங்கப்பா இவ்வளோ அழகாக கார் வாங்கியிருக்கிறாங்களே அப்படியெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் அதை பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ சிரமப்பட்டோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். இருந்தாலும் அவங்கக்கிட்ட இல்லை இதை நம்ம ப்ரூஃப் பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதே போல் பொல்லாததுன்னு பார்த்திங்கன்னா இந்த கண் திருஷ்டியை வந்து சொல்லலாம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த கண் திருஷ்டியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னுட்டு. அதனால் நம்ம வீட்டை ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும். நமக்கோ நம்முடைய வீடு வாகனத்துக்கோ குடும்ப உறுப்பினர்களுக்கோ எதுக்குமே எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது நல்ல ஒரு பாதுகாப்பு வளையத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதை நீங்கள் ஒவ்வொரு மாதம் அமாவாசை நாள்லையும் செய்யலாம். அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஏதாவது இது வரைக்கும் உங்களுக்கு திருஷ்டி ஏற்படாமல் இருந்தால் கூட இனிமேலும் ஏற்படாமல் காப்பாற்ற இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு உதவும். சரி, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு வந்து எந்த தீட்டுமே கணக்கு கிடையாது. அதாவது பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா செய்யலாம். மேலும் வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி துவங்கினதுலேருந்தே நம்ம வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இருந்தாலும் மாலை நேரத்தில் செய்யும்போது இதனுடைய பலன் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால மாலை 6 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல் வந்து தேவைப்படுது. இல்லைன்னா கண்ணாடி டம்ளர், ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் கண்ணாடி பொருளை பயன்படுத்துறது நல்ல பலனை கொடுக்கும். ஒருவேளை இப்போ உங்கள் வீட்டில் இந்த பொருள் இல்லை அப்படிங்கும்போது அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று நீங்கள் இந்த பரிகாரத்தை கண்ணாடி பவுலில் வந்துட்டு செய்யுங்க. இப்போதைக்கு நீங்கள் தேங்காய் ஓட்டுலேயோ இல்லை மண் அகல்லையோ வந்துட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்க்கும்போது கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வந்து பரிகாரத்துக்குன்னு நம்ம செய்யறதுனால வீட்டு சமையல் அறையில் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ சமையலுக்கு பயன்படுத்துறதையே வந்துட்டு தாராளமாக எடுத்துக்கலாம். இது ஏன்னா பணம் சேர்வதற்குண்டான பரிகாரம் கிடையாது. அதனால் நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்துகிற உப்பையே எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் பரிகாரத்துக்குன்னு தனியாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க, அதை எடுத்துக்கலாமான்னா தாராளமாக அதையும் வந்து எடுத்துக்கலாம். அதாவது புதுசாக வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நல்ல அழுத்தம் கொடுத்து அதை வந்து போட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. எந்த அளவுக்கு கண் திருஷ்டிக்கு உப்பு முக்கியமோ அதே போல் இந்த எலுமிச்சம்பழம் வைத்து பரிகாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை தேவகனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். என்ன சொல்கிறோமோ அதை வந்து அப்படியே கிரகிச்சுக்கும். இதை வச்சு நம்ம நல்லதும் பண்ணலாம், கெட்டதும் பண்ணலாம். அதனால் இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் புதுசாக ஒரு எலுமிச்சம்பழம் வாங்குறது நல்லது. இப்போ உங்கள் வீட்டில் நேற்று தான் எலுமிச்சம்பழம் வாங்கியிருக்கீங்க, இல்லை நீ காலையில் தான் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை நாங்கள் ஆல்ரெடி ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே வாங்கி வச்சிட்டோம், ஃப்ரிட்ஜில் தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா அது வந்து வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் சலுப்பு பார்க்காம புதுசாக கடையில் போய் வாங்கிட்டு வந்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் மரம் இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து கூட நீங்கள் வந்து பறிச்சுக்கோங்க. எந்த புள்ளிகளும் இல்லாத நல்ல எலுமிச்சம்பழமாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உப்பு இருக்குது இல்லையா, இந்த உப்புக்கு மேலே அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் வச்சுடுங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 காய்ந்த மிளகாய் வந்து தேவைப்படுது. ரெட் சில்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நீங்கள் 4ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க.
காம்பு இருக்கிற மிளகாயா இல்லாத மிளகாயான்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் வீட்டில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த 4 மிளகாயும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம கண்ணாடி பவுலில் உப்பு வச்சுருக்கோம், நடுவில் வந்து எலுமிச்சம்பழம் வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தினுடைய 4 திசைகள்லையும், அதாவது கிழக்கு ஒன்று, மேற்கு ஒன்று, வடக்கு ஒன்று, தெற்கு ஒன்று, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மிளகாயை வந்து அதில் குத்தி வைக்கணும். அதாவது அந்த கூர்மையான பகுதி இருக்குது இல்லையா, அது வந்து மேல் நோக்கி வானத்தை பார்த்த மாதிரி வைக்கணும். காம்பு இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அதை வந்து உப்புக்குள்ளே பதிஞ்ச மாதிரி நீங்கள் வைக்கணும். ஏன்னா மிளகாயினுடைய அந்த கூர்மையான பகுதி தான் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும், நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அந்த பகுதியை மட்டும் நீங்கள் மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இது அப்படியே உங்களுடைய அந்த நிலைவாசல் கதவு இருக்குது இல்லையா, அதாவது ஹால் கதவு இருக்குது இல்லையா, அந்த கதவுக்கு பின்புறம் ஒரு கார்னர் இருக்குமில்ல, அதாவது இப்போ கதவு வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம்னா அது போய் சுவற்றோட மோதும் பாருங்கள், அங்கே ஒரு மூளை பகுதி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை வச்சிட்றீங்க. இப்போ கதவை நம்ம என்னதான் இது பண்ணாலும் அது ஒன்றும் அது மேலே பட்டு கீழே எல்லாம் கொட்டாது. அதனால் நீங்கள் அந்த மூளை பகுதியில் வந்து வச்சுடுங்க. வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அந்த பக்கம் வந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கதவு ஓரத்தில் வந்துட்டு எந்த குழந்தைங்களும் போக மாட்டாங்க. நம்ம டோர் வந்து க்ளோஸ் பண்ணும்போது மட்டும்தான் அது வந்து பளிச்சுன்னு தெரியற மாதிரி இருக்கும். அப்போ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் சொல்லிவிடுங்க, அங்கே தொடக்கூடாது, அதை சிந்தக்கூடாதுன்னு வந்து சொல்லிவிடுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கதவின் பின்புறம் வந்து வைக்கணும். சரி, எத்தனை நாள் இது அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் இது அப்படியே இருக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் வந்து இது ரிமூவ் பண்ணிடும். மேலும் நம்ம வீட்டை சுற்றியும் ஒரு பாதுகாப்பு கவசத்தை வந்து இது ஏற்படுத்திடும். ஒரு வாரம் கழித்த பிறகு, இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை செஞ்சிட்டோம் இல்லையா, நம்ம அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா திங்கக்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது நீர்நிலைகள், அதாவது ஆறு, குளம், குட்டை, கிணறு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் விட்டுருங்க. இல்லைன்னா கால்படாத ஏதாவது ஒரு இடத்துல தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு கவரில் போட்டுட்டு அதை கொண்டு போய் நீங்கள் டஸ்ட்பினில் வந்து போட்டுருங்க. இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகி இருக்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இதே பரிகாரத்தை நீங்கள் ரிப்பீட்டாக செய்யணும்னு விரும்புனீங்கன்னா அமாவாசை அன்று செய்யலாம். இல்லைன்னா செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த 3 கிழமைகளில் எப்போ வேணாலும் செய்யலாம். அதிசக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதுக்கு தேவையான பொருள்னு பார்க்கும்போது ரொம்ப குறைவானது தான். அதனால் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.